உபயோகித்தது. இந்த அமைப்பில்தான் உலக வேதங்கள் அனைத்தும் அமைந்துள்ளது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, சிவன், அல்லா, கிறிஸ்டின், காளி, மாரியம்மன் மற்றும் அனைத்து ஜீவன்களுமே வந்து சிவன். சிவனை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து இந்த திருமூல மந்திரத்திலேருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு கதை. ஸோ நம்ம வந்து சிவனை தேடி அங்கும் இங்கும் அலைய வேண்டாம். நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து நம்மளுடைய முழு ஆத்ம ரீதியாக நம்ம மனதை வந்து கட்டுப்படுத்தி, நம்முடைய கண், காது, மூக்கு, செவி, வாய் ஆகியவற்றை கட்டுப்படுத்தி ஓம் என்ற மந்திரத்தை சொல்லி உச்சரித்து நம்ம வந்து நம்ம ஆத்ம ரீதியாக நினைச்சோமே ஆனால் சிவனுடைய அனுக்கிரகம் நமக்கு உடனடியாக கிடைக்கும். நம்ம மற்றபடி எந்த விதமான கோவிலுக்கு தான் வந்து சிவனை தரிசிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. மொத்தத்துக்கே இந்த உலகத்துக்கே உருத்தான உரிமையான ஒரே ஒரு கடவுள் மாத்திரம்தான் ஒன்று. அது வந்து சிவன் மாத்திரமே. சிவனை தவிர்த்து வேறு எந்த ஒரு கடவுளும் கிடையாது. சிவனுக்கு ஈக்குவல்.